கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி திரைச்சீலை யாத்ராகமம் இருபத்தாறாவது அதிகாரம் முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தேழு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா திரைச்சீலையை எப்படி செய்யணும்ல கர்த்தர் சொன்னாரு. அந்த திரைச்சீலையின் நோக்கம் என்ன தெரியுமா? யாத்ராகமம் இருபத்தாறு முப்பத்தி மூணுல இருக்கு. அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும். அப்போ எல் ஏன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இதுக்கும் பிரிவுனா, மகா பரிசுத்த ஸ்தல ஸ்தலத்திலே சாட்சி பெட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக இருக்கு. அந்த கிருபாசனத்தில் தான் கர்த்தர் எழுந்தருளி பேசுவார் இல்லையா? அப்ப எல்லாரும் அதுக்குள்ள போக முடியாது. அந்த பிரிவை எது உண்டாக்குது? திரைச்சீலை உண்டாக்குது. ஆனா ஏசப்பா நம்மளுக்காக இந்த பூமியில வந்தபோது அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. நம்ம பிதாவினத்துல சேரும் ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். அன்னைக்கு கிருபாசன தண்டைக்கு எல்லாரும் போக முடியாது. ஆனா இன்னைக்கு எபிரேயர்ல அழகா ஒரு வாக்குத்தத்தம் சொல்லியிருக்காங்க, அவருடைய கிருபையும் இறக்கத்தையும் பெற கிருபாசன தண்டையே சேர கடவுன்ட்டு. இன்னைக்கு நம்மளுக்கு தகப்பன் பிள்ளைங்கிற உறவை கொடுத்துருக்காரு. அவர் தெய்வமானால் நம்ம ஆசாரியத்திலே அவருக்கு பரிசுத்தமாய் வாழணும், அவரை அவரை ஆராதிக்கணும். அவர் நமக்கு தகப்பனானால் அவரோடு நம்ம வாழணும். எவ்வளவு நல்ல தேவன் இல்லையா? ஏசப்பா தம்முடைய ரத்தத்தை சிந்தி அவருடைய கிருபாசன தண்டையில சேர நம்மளுக்கு கிருபை பாராட்டியிருக்காங்க. ஒரு நாளும் அதை நம்ம அற்பமாகவும் வீணாயும் பயன்படுத்தாதபடிக்கு எப்பொழுதும் பிதாவோடு ஐக்கியத்தோடு பரிசுத்தமாக இந்த பூமியில வாழ்வோம். திரைச்சீலை கிழித்த ஏசப்பாவை நம்ம நினைவு கொண்டு அவருக்கு சாட்சி இந்த பூமியில வாழ்வோம். இதுவே இன்றைய நற்செய்தி. எனக்கு மணி உண்டாகட்டும்.